Welcome to Anandha's Dream channel. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக இருந்த வேண்டுதல் இன்னைக்கு நிறைவேற போகுது. ஆமாங்க, எங்கள் குலதெய்வம் கோயில் பாண்டிச்சேரி அம்மா ஆத்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா?
யாரை மொட்டை அடிக்க போறாங்க? அமிகா. யார் மடியில உட்காந்து? மாமா மடியில உட்காந்து.
ஸோ ஃபங்க்ஷன் பாயே சொல்லிட்டாரு. ஆமாங்க, அமிதேஷுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக 2வது மொட்டை அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கான டைம் கிடைக்கவே இல்லை. ஒரு வழியாக இன்றைக்கி வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. நான், அம்மா, தம்பி பெங்களூர்லேருந்து அவரும் வந்திருந்தாங்க. அமிதேஷ்க்காக அவங்க தாத்தா பாட்டி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே கோயிலுக்கு வந்து ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். காலையில் வந்து எழுந்து கிளம்பி வரதுக்கே டைம் ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயில். இங்கே வரும்போதே அப்பா ஞாபகம் தான். ஏன்னா அப்பா எங்களை சின்ன வயசுலேருந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் அப்பா அழைச்சிட்டு வந்துடுவாங்க. காலையில் கிளம்பி வண்டியிலே வருவோம். வந்து பொங்கல் வச்சுட்டு அம்பால்லாம் நல்லபடியாக சேவிச்சுட்டு போவோம். நல்லாயிருக்கும், சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ அப்பா தான் இல்லை, அது மட்டும்தான் மிஸ்ஸிங். ஆனால் இன்றைக்கி நான் வளர்ந்து என்னுடைய 2 குழந்தைங்களையும் அழைச்சிட்டு வரதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாம் சின்ன வயசில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம குழந்தைங்க வரும்போது அது ஒன்றுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அமிதேஷுக்கு வந்து ஒன்றும் கொஞ்சம் நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. செம்ம ஆட்டம், இங்கேருந்து அங்கே ஓடுறது, கோயிலை சுற்றிக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப ஜாலியாக இருந்தான். ஆனால் அவனுக்கு சொல்லி நல்லா ட்ரைன் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு 1 வீக் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா, இந்த மாதிரி மொட்டை அடிக்க போகிறாங்க, அழக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவனுக்கு அந்த எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. பட் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது ஊன்னு கேட்டுக்கிட்டான். இதுதான் கோயில். மொதல் வந்து ரொம்ப சின்ன கோயிலாக இருந்தது. இப்போ நல்லா பெருசாக கோயில் கட்டி மண்டபம்லாம் கட்டிட்டு எதற்கெல்லாம் பார்த்தாலே தெரியும், நல்லா ஷீட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. கோயில் பேர் வந்து ஸ்ரீ பச்சை வாழையம்மன் தேவஸ்தானம். இது வந்து விழுப்புரத்தில் தான் இருக்குது. ஆனால் எங்கள் ஆற்றுலேருந்து ரொம்ப பக்கம், ஒரு 1/2 அன் ஹவர் ட்ராவலே போயிடலாம். பாப்பாவுக்கு வந்து அழுக வந்துருச்சு, அதனால் அங்கேயே வந்து தொட்டில் கட்டி பாப்பாவை தூங்க வச்சுட்டோம். ஸோ சார் ரெடி, மெயின் பாட்டுக்கு வந்தாச்சு. எனக்கு டாட்டாலாம் காட்டிட்டு போகிறான். எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்க போகிறோம். மாமா மடியில் உட்காந்தாச்சு. நாங்கள் கூட ரொம்ப அழுவான், எப்படி மொட்டை அடிக்க போகிறோம், 2-3 பேர் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் சொன்ன மாதிரியே சமத்தாக உட்காந்துட்டு அழவே இல்லை. அவனுக்கு வந்து க்ளீனாக இருக்கணும், ஒரு சின்னதாக வந்து அழுக்கு தூசி இருந்தாலே பிடிக்காது. அவனுக்கு அழவே இல்லை மொட்டை அடிக்கிற வரைக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் கிடுகிடுன்னு அடிச்சாச்சு. என்ன ஒரே ஒரு கடுப்புனா அவனுக்கு அவன் முடி அவன் மேலே விழுறது, அம்மா ஆய் அம்மா ஆய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். மற்றபடி ரொம்ப சமத்தா சீக்கிரமாக மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடித்ததுக்கப்புறம் தான் மொட்டை ஆனா ஆனான்னு அழுதுட்டு இருந்தான். நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம், எப்படி மொட்டை அடிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், 2-3 பேர் பிடிக்கணுமா அப்படின்னு. கடைசியில் சூப்பராக அடித்தாச்சு. அம்மா வந்து பொங்கல் வைக்கிற டிபார்ட்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்துக்கிட்டு மாமியார் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவனுக்குமே சூப்பராக முடிச்சாச்சு.
ஏன்டி?
எங்க மொட்டை வேண்டாமாங்க. என்னம்மா அப்பாட்ட சொல்லிடு.
ஏன்டா மொட்டை வேணாங்கிற?
மொட்டை அந்த மாமா அடிச்சாலும் மொட்டை வேண்டாமா.
இப்படி தான் மொட்டை அடிச்சதுக்கப்புறம் மொட்டை வேண்டாம் ஆய் மொட்டை, அந்த மொட்டை அடிச்ச மாமா ஆய் மொட்டைன்னு அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டான். ஒரு வழியாக நல்லபடியாக மொட்டை அடித்தாச்சு. அம்பாளுக்கு வந்து 2 புடவை வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து பச்சை வாழை அம்மனுக்கு எப்பயுமே பச்சை கலர் புடவை தான் வந்து சாத்துவாங்க. அதனால் அம்மனுக்கு வந்து ஒரு புடவையும், அங்கேயே மூலஸ்தானத்துலேருந்து இன்னொரு அம்மன் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கருப்பு கலர் புடவை தான் அவங்களுக்கு எப்பயுமே வாங்கி வைக்கிறது. ஸோ எல்லாமே இப்போ மொட்டை அடித்தாச்சு. பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்துக்கிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். மொதல் வந்து அம்பாள் சேவிச்சுட்டு வரலாம். அம்பாள் பார்த்துட்டு ஒரு கோயில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம். அப்பாடான்னு இருந்தது எங்களுக்கு மொட்டை அடித்ததுக்கப்புறம். பொங்கல் வச்சாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு அவனுக்கு அதுலேருந்து வரவே முடியல, சொல்லிக்கிட்டே இருந்தான். நாங்கள் வந்து இங்கே வந்து கல்யாணம் ஆகி ஒரு தடவை வந்திருந்தோம். அதுக்கப்புறம் போன வருஷம் அமிதேஷ் குட்டியாக இருக்கும்போது அழைச்சி வந்திருந்தோம். இது வந்து அமிதேஷ் கூட நாங்கள் வர 3வது வருஷம். பாப்பாவும் கூட சேர்த்து கூப்பிட்டு வந்ததில் ஒன்றும் சந்தோஷமாயிடுச்சு. 4 பேராக வந்திருக்கோம். இப்போ வந்து அம்பாள் போய் சேவிச்சுட்டு வந்தாச்சு. நல்லபடியாக அர்ச்சனைலாம் முடிச்சாச்சு. வேண்டுதல் ரொம்ப வருஷமாக இருந்ததுங்க. மொதல் மொட்டை வந்து அமிதேஷ் 10 மாதம் இருக்கும்போது அடித்தது. இப்போ அவனுக்கு 3 வயசே ஆக போகுது. இப்போ தான் ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சாச்சு. எந்த கோயிலுக்கு வந்தாலும் விளக்கேற்றுவோம். அதுவும் குலதெய்வம் கோயிலுக்கு வந்தால் விளக்கேற்றாமல் இருக்க முடியுங்களா? ஒன்றுமே இருக்கிற நிறைய வேண்டுதல்களை நினச்சி நான், அம்மா, மாமியார் எல்லாருமே வந்து தீபம் போட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஆற்றுலேருந்தே வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வர வழியில் கொஞ்சம் போண்டா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பொங்கல் வச்ச சக்கரை பொங்கல் இருந்தது. மணி வேணா 2 ஆயிடுச்சு. அதனால் வந்து எல்லாருமே மண்டபத்தில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தோம். அமிதேஷ்க்குமே கொஞ்சம் டயர்டாக இருந்தான். அதனால் அவனை கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு, பாப்பா கொஞ்ச நேரம் தொட்டில் போட்டு தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கோவிலே இருந்து போகலாம் அப்படின்னு ஈவினிங் 4 மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் லீவா எலெக்ஷன்னு. லாஸ்ட் இயர் இதே மாதிரி மே மாதம் வந்திருந்தோம். அப்பவுமே வந்து பனை நுங்கு வந்து சீசன் இருந்துச்சு. அப்பயுமே இந்த பசங்க வந்து எங்களுக்கு நுங்கு கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி பார்த்தோன்னே அக்கா நுங்கு வேணுமான்னு கேட்டு எங்களுக்காக மரத்துலேருந்து ஏறி பறித்து கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அமிதேஷ் அவன் லைஃப்பில் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பனைமரம் நுங்கு இதெல்லாம் டேஸ்ட் பண்ணுறது பார்க்குறதெல்லாம். எங்களுக்காக ஒன்றுமே வந்து ஒரு 10-15 நுங்கெல்லாம் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. எல்லாருமே அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வந்தோம். நல்லபடியாக கோயிலுடைய பிரார்த்தனை எல்லாமே முடிஞ்சு நல்லபடியாக ஆற்றுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? எதுக்கெல்லாம் போயிருக்கீங்க? என்னெல்லாம் பிரார்த்தனை பண்ணி நல்லபடியாக நிறைவேறிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக பிரார்த்தனை நிறைவேற்றுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாடா பாய் பாய் ஆனந்தவல்லி.